ஒரு ஆசிரியர் இன்னொரு ஆசிரியையோடு தனிமையில் இருக்க முடியாது. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவியோடு தனிமையில் இருக்க முடியாது. ஒரு மாணவி இன்னொரு மாணவனோடு தனிமையில் இருக்க முடியாது. ஒரு ஆசிரியை இன்னொரு மாணவனோடு தனிமையிலே இருக்க முடியாது. அதே போன்று ஒரு வைத்தியர் ஒரு நேசோடு தனிமையிலே இருக்க முடியாது. ஒரு வைத்தியர் ஒரு பெண் நோயாளியோடு தனிமையிலே இருக்க முடியாது. அதே போன்று ஒரு பெண் ஒரு அந்நிய ஆணிடத்திலே தனிமையாக வேலை பார்க்க முடியாது. காரணம், நபிகளார் போட்ட சட்டம் மீறப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிம்ரஅத்தின் இல்லா வமஅஹா து மஹ்ரம். எந்த ஒரு ஆணும் அந்நிய பெண்ணோடு தனிமையில் இருக்க வேண்டாம். அந்த பெண்ணுக்கு இன்னொரு மஹரம் இருந்தாலே தவிர அந்த பெண்ணோடு தனிமையில் இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த வரையறைகள் மீறப்பட மீறப்படக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் சமூகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம்.